நாராயணா நாராயணா.
திருமால் வளர்ப்பதமே தினம் தினம் நினை மனமே,
மலர்பதமே தினம் தினம் நினை மனமே,
திருமால் வளர்ப்பதமே தினம் தினம் நினை மனமே,
மலர்பதமே தினம் தினம் நினை மனமே,
திருமால் வளர்ப்பதமே தினம் தினம் நினை மனமே. இருவினைகள் அகன்று,
வினைகள் அகன்று,
இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே, இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே. பார்க்கடல் வாசன் துணை, வாசன் துணை, வாசன் துணை.
இறைவனைகள் அகன்று இன்பம் தருமே. பார்க்கடல் வாசல் துணை, வாசல் துணை, வாசல் துணை.
அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா, அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா, அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தச அவதாரம் தந்த,
தலை தோங்க
தர்மங்கள் தலை தோங்க தச அவதாரம் தந்த சத்தியத்தில் உருவே,
சக்தியின் திருவுருவே,
சத்தியத்தில் எம்பெருமான் பெருமாளே.
உருவே
பார்க்கடல் வாசன் துணை, வாசன் துணை, வாசன் துணை.
நாராயணா
நாராயணா
நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஓங்காரூபமான ஆதிபராபரமே பறக்கு தோற்றுவிக்க, அதன் பொருட்டு பரமடையும் பரந்தாமடையும் பரந்தாமன் பரமடையும் தோற்றுவிக்க, பிரமணோ சப்தரிசிகளை தோற்றுவிக்க, அவர்களே காசிபருக்கு ஆதவன் பிறந்தான், ஆதவன் பிறந்தான். அண்டமெல்லாம் ஒளி பிறந்தது, ஜெயமாதவன் பிறந்தான். கொண்டவருக்கு நல்ல ஒளி பிறந்தது. ஒளி பிறந்ததால் உயிர் தோன்றிய மூலமாக அக்கினி, அப்போ, வடை, பிருத்தவை, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பூதங்கள் தோன்றின. பஞ்ச பூதங்களை தோன்றலால் பிரம்மன் உயிரினங்களை படைத்தான். அவைகள் வாழும் முறையை நெறிப்படுத்த ருக்கு, யஜூர், சாமம், அதர்வம் என்று சொல்லக்கூடிய வேதங்கள் நான்காக பிரிக்கப்பட்டது.
வேதங்கள் வழியே சொல்லும் காலத்தை கணக்கெடு கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் சொல்லக்கூடிய 4 யுகங்களாக விளக்கப்பட்டது. ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்தின் வாழ்வுதனை சோதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்ற சொல்லுக்கு இணங்க அநீதியை அழித்து நீதியை காப்பாற்ற என்மாட்ட மறந்தாமன் மச்சா குர்மா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய 10 அவதாரம் எடுத்து காப்பார். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல பரந்தாமணி வருகை கொண்டவை நான் அவ்விடத்தில் தோன்றி நீதியை மீட்டெடுக்க முருட்டு சில நற்காரியங்களை செய்வேன். அதுவே கலகம் என்று சொல்லப்படுது. அபிஷேக பிரியா சுமா, அலங்கார பிரியா விசு, சுந்தர பிரியா சூர்யா, கடி பிரியா கந்தா, கலக பிரியா நாரதாகிற முறையான சொல்லிவிட ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் எனது அண்ணன் தக்கன் என்ற சாபப்படி என சிரமாகப்பட்டது ஆயிரம் சுக்குலாக வெடித்து விடும். வர்ற கடுப்பு பொட்டி மிருதங்க ஆடம் நொறுக்கி இப்படி போக போறேன் பாரு. ஏன் அவங்க அக்க பொறுத்தாங்க? அதுல நேரம் பார்த்து எக்கோ பத்தி இல்ல மண்டை வெடிக்க சொல்ற நேரம் நீங்கள் சேர்ந்துக்கிட்டா நான் விடுச்சு போடுறேனோ இல்லையோ உங்க எல்லாரையும் மொத்தமா கூண்டோட கைலாசம் ஆயிட்டு இப்படிதான் நான் போவேன் தெரிஞ்சுங்க. இருக்கட்டும். என்னது அதுலனே உனக்கு அப்படி சந்தோஷம்? நீ திங்க சுத்த மண்ணே அள்ளி போட்ட நானு எல்லாம் ஒரு கலகம் முன்னாம போனதான இந்த விஷயம் எல்லாமே. சரி இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு இடத்திலே வணங்க வேண்டும் என்றால் யாரை வணங்க வேண்டும்? நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இவை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, திருநீரிட்டார் யார் கெட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்க மூவருக்கும் முதல்வனான அந்த முக்கண்ணனை பணிந்து நடக்க வேண்டிய காரியங்களை கவனிப்போம். நாராயணா. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் என நானே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை வயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை
பக்தி பெருக்கில் எந்த உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக,
பக்தி பெருக்கில் ஊடுருக
அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தி எல்லாம் திரண்டு சிவன் பெருக.
எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணிக,
சித்தமெல்லாம் எனக்கு
எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த திருவருளே,
திறந்து வைத்த கருப்பொருளே,
கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
நல்லூர் உரையும் அருட்கடலே,
என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை வயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இல்லை பயமே,
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய
ஓம் நமச்சிவாய.
ஆகையினாலே நன்றி நன்றி நன்றி. ஆக இடத்திலே அந்த பரம்பொருளாகப்பட்ட சிவபெருமானை கண்டு வணங்கிவிட்டாலும் கூட இடத்தின் அழகை பற்றி வர்ணிக்க வரமாட்டார். முதலில் இடத்தின் அழகை பற்றி எப்படி வர்ணிக்கலாம் மற்றும் எங்களுக்கெல்லாம் இந்த ஒரு மாபெரும் வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமத்தார்களுக்கு, விழா குழுவினர்களுக்கு என் சார்பாக, நாங்கள் சார்ந்த கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மற்றும் எங்களெல்லாம் அழைத்து வந்த இந்த நாடக அமைப்பாளர் பாசத்துக்குரிய அருமையப்பா, அண்மை அன்பு நெஞ்சங்கள், எங்களது எங்களது சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனம் இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைத்து தர வேண்டும் என்று அமைத்து தந்த எங்களது சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனம் எங்களது ராதிகா ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகள் வணக்கம். மற்றும் மீண்டும் ஒரு சிறந்த நன்றி எங்கள் அழைப்பிற்காக வருகை தந்த, ஏன்னா நாடக கலை உலகை இணையத்திற்கு கொண்டு சென்று அதன் மூலம் நாடக கலை வாழ்வித்த மரியாதைக்குரிய அருமை அன்பானார் ட்ரிபிள் கே தமிழன் அன்பு உள்ளங்கள் சேனலின் உரிமையாளர் அருமை அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் பணிபுரிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தன்னை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையில் கதையை நடந்து செல்ல முயற்சிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இடத்தை எப்படி வர்ணிக்கலாம்? சிந்தால பூவில் சிந்தால பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதம்மா. செந்தால பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதம்மா. வாசம் பேடு போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை ஓர கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவநாத ஊடலோ. ஆலம் கொடி மேலே கிழித்து கனிகளை தேடுது, ஆசை குயில் பாசையின்றி ராகம் எல்லாம் பாடுது. காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழ பூவில் செந்தாழ பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதமா. அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகின்றார். ஜருகை நடியும் சேலை கொண்டு மழையை மூட பார்க்கிறார். கள்ளம் சிலர் உள்ளம் எனையே ஆண்டவன் பட்டம் தர தேடுகின்ற எங்கே அந்த நாயகன்? காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. இளைய பருவமழையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை, மலையில் வருடும் பணியின் காற்று கம்பன் செய்த வருணனை, ஓடை தரும் வாடை காற்று உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று கோயிலை கூட்டுது. மரவே மரவே அற்புத காட்சி தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா, வாசம் பேடு போடுதம்மா, பெண் போல ஜாடு பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். ஆகையினாலே உண்மையிலேயே பூவோடு சேர்ந்த நாரும் மனம் என்ற மாதிரி உங்கள் இசையோடு சேரும் நமக்கு சுட்டு போட்டால் பாட்டு வராது, அது அப்ப இருந்தே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா உங்க இசையோடு சேர்ந்து பாடும் பொழுது நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அன்பு பக்கா மேளங்களுக்கு முதல் மனமார்ந்த நன்றி என்பதை தெரிவித்துக் கொண்டு இடத்துல ஏதேனும் சத்தம் கேட்கறதா கவனிப்போம். நாராயணா, ரொம்ப சலிப்பு தான் சொல்ற மாதிரி இருக்கு. ஆளஞ்சோ நான் சொக்கையா எழுதி வந்திருக்கேன். என்ன சத்தம் கேட்கறது? நாராயணா இல்ல வேற வேலைக்கு கிளம்பி விட்டாங்களோ, எதுக்கு இந்த வேலையை பார்க்கறோம்னு ஆலோசனை. என்ன ஒரு இனிமையான கணம். இதையெல்லாம் கேட்கணும்னு எல்லாம் நம்ம பூர்வத்தில் சில புண்ணியத்தின் காரணமாக, பூர்வத்திலே சில புண்ணியத்தின் காரணமாக அருமையான கானம். கானம்லாம் சரித்த சத்தம் வந்து மொத்தம் 3 பேர் சத்தம் வரணுமே. 2 பெண்கள் சத்தம் போட்டாங்க, மூன்றாவதாக அந்த ஆம்பளை வீரமா ஒரு ஆம்பளை உள்ள இருப்பான்ல, நல்ல ஒசரமா ஒருத்தர் சத்தம் போட மாட்டாரா? இல்ல சத்தம் போட வாயை திறந்தா வாயிலுக்கு முட்டு இதுவும் கீழே விழுந்து கொட்டிருமா? என்னுடைய வரலாற்று கொஞ்ச நாள் போடுதலை வாவா. சரி, இருக்கட்டும். சரி, ரொம்ப நன்றி. நமது பாட்டை விருப்பம் அந்த பாட்டு பாடுங்க தம்பின்னு கேட்கிறான்னா அது திட்டமிட்ட சதியா என்னன்னு தெரியல. சரி பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அன்பு நண்பர்கள் விருப்பத்தினங்க வர்ணித்து விடுவோமா?
கொஞ்ச நாள் பொறுத்தலைவா
ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா,
கண்ணு ரெண்டில் போர் தொடுப்பார்,
அவ வெண்ணிலவ தோற்கடிப்பார். கொஞ்ச நாள் ஒரு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ தோற்கடிப்பா. காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நான் அறியே, தென்னாடோ என் நாடோ எந்த ஊரோ நான் அறிய. கொஞ்ச நாள் ஒரு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ தோற்கடிப்பார். நேத்து கூட தூக்கத்தில பார்த்தேன் அந்த பூங்குயில, தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச மாலை போல் கோர்த்து கொட்டி கண் முழிச்சு பார்த்தா, அவ ஓடி போனா உச்சி மலை காத்தா. சொப்பனத்தில் இப்படி தங்க எப்பவுமே வந்து நிப்பா,
இப்படி எப்பவுமே வந்து நிப்பா.
உள்ள போனா பேரழகி சொக்க தங்கம் போலிருப்பா. பத்தி குச்சி இல்லாமல் காதல் தீய பத்து பாலாறு தேனாறு போல வந்தா கண்ணுக்குள்ள தேசிய கொடி போல குத்தி வச்சே நெஞ்சுக்குள்ள.
நாள் பொறு தலைவா,
ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா,
கண்ணிரண்டு போர் தொடுப்பா,
வெண்ணிலவ தோற்கடிப்பார். என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி, கட்டாயம் என் காதல் ஆட்சி கைகூடும் பார்த்தென்று சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா, அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா, எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரா, வேறொருத்தி வந்து தங்க எம் மனசு சத்திரமா. ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழக, ஆவாரம் பூவார் வாய் வெடிச்ச முட்டழக, ஒரு வஞ்சி கொடி
வருவா,
கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ தோத்தடிப்பா. காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நானறி, என் நாடோ என் நாடோ எந்த ஊரோ நானறியே. ஆகையினாலே இடத்தை பற்றி இடத்திலே வர்ணித்தால் நன்றி நன்றி வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் இடத்தை பற்றி மேலும் மேலும் வர்ணித்தால்
அழகர் சாமி, ஹலோ, அழகர் சாமி காளிமுத்து நாரதரின் குரல் இனிமைக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
அன்பளிப்புகளை வழங்கி கௌரவப்படுத்திய அனைத்து அன்பு உள்ளங்களது குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாக, நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக உள்ளம் கனிந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆக இருந்தாலும் கூட இடத்தை வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம்? முகிற்கொடியின் கீழே இருக்கும் சோலை பிள்ளை முத்தமனும் பனிமுத்தமார் வீரநெறி சார்ந்த அன்புள்ளங்கள் BM Velu வஞ்சவிரட்டு அவர்கள் சார்பாகவும் மற்றும் புல்வநாயகி கோவில் மாடு ராமு நினைவாகவும் ரூபாய் 51 அன்பளிப்புகளை வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு இதயங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கத்தை மனதால் உறுத்தாக்கி கொண்டு ஆக இடத்தை பற்றி வர்ணிக்க வேண்டும், அதன் பெருமைகளை கூற வேண்டும் என்று விரும்பினால் எப்படி கூறலாம்? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பது ஆன்றோர் வாக்கு. வெறும் பேச்சுக்கான வசனம் இல்லை. வெறும் தமிழன் என்று சொல்லடா, நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு பேச்சுக்காக மட்டும் சொல்வது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சாதித்தவன், உலக அரங்கிலேயே தமிழன் அப்படின்ற ஒரு வெற்றி கொடையை நாட்டியவன் நமது முன்னோர்கள். காரணம் என்ன? இப்ப ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நிலமெல்லாம் இப்படியே ஓஹோன்னு கூட்டிட்டு தமிழன்னா உலக நாடே மிரண்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த சிறப்புகளை உலகிற்கு எடுத்துச் சொன்னவன், மிகப்பெரிய வீரத்தை உலகிற்கு சொன்னவன் நமது தமிழன். உலகத்துல எல்லாமே எவ்வளவு ஏங்க, நமது அண்டை நாடு இலங்கை, நம்ம எல்லைகளே நம்ம நாட்டு மீனவர்கள் போய் மீன் பிடிக்க முடியல. இன்றைய சூழ்நிலை இப்படி. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஆலயம் தஞ்சை பெரிய கோவில். அதை கட்டுறதுக்கு யாருடைய உதவியை நாடினான்னா ராஜராஜன் தன்னுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய உதவியை நாடினான். ஏன்னா அவன் தான் இளவரசன். ராஜராஜனுக்கு பிறகு இளவரசனாக வந்தவன் ராஜேந்திரன். என்ன பண்ற, அப்பா தஞ்சை கோயில் கட்டணும்னா அதுக்கு சும்மா அவன் இங்க இருக்க ஆளு வச்சு கட்டல, நேரா இலங்கைக்கு படையெடுத்து சென்று அங்கிருந்த சிங்களர்களை அடிமையா கொண்டாந்து அவங்கள வச்சே இங்கே கோவில் கட்டின தஞ்சை பெரிய கோயில். அது நம்ம தமிழனுக்கு பாருங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க நம்ம அடிமையா வச்சு நம்ம வேலை வாங்கியிருக்கோம். ஆனா எந்த ஒரு உயிர் பழியும் விடல. வெற்றி போர்னா என்ன, பிற நாட்டை வெட்டி கூட அந்த அந்த காலத்து மரபு. அதன்படி நாட்டை வெற்றி கொண்டு அடிமையாக மாத்தினாலே தவிர யாரை வதம் பண்ணல. ஆனால் நம்மளுடைய உடன் பிறந்த ரத்த சொந்தங்கள் ஆமா டேங்கல் லாரி செயின் வச்ச டேங்கல் லாரியில வரிசையா நம்ம ஆளுல படுக்க போட்டு மேலே ஏற்றி கொண்டா எவ்வளவு பெரிய கஷ்டம் அவலம். இப்படிப்பட்ட சூழ்நிலை மாறி. ஆனால் அந்த காலத்திலே மிக சிறந்த ஒரு மன்னனாக, மிக சிறந்த ஒரு ஆட்சியாளனாக தமிழின் பெருமையை உலக அரங்கு எடுத்து சென்றார்கள். காரணம் என்ன? கங்கை கொண்ட சோழபுரம். ஏன்னா ராஜராஜன் கட்டியது தஞ்சை பெரிய கோவில், அவன் மகன் ராஜேந்திரன் கட்டியது கங்கை கொண்ட சோழபுரம். அது என்ன கங்கை கொண்ட சோழபுரம்? நம்ம தமிழ்நாட்டுல கங்கை நதி ஓடிக்கிட்டு இருக்கா? இல்ல, கங்கை எங்க ஓடுது? மேல வடநாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இங்க இருந்து படை எடுத்து போனா கங்கைக்கு, அங்க இருந்து ஆட்சியாளர்களை ஜெயிச்சு அவங்க தலையிலே கங்கை நீரை கொண்டாந்து இங்க வச்சு கும்பாபிஷேகம் பண்ண. எப்ப? அதுவும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னதை மேலிடம் கெடுச்சு. இன்னைக்கு மேலிடம் சொல்றது நம்ம கேட்கறது, நம்ம சொல்லி என்ன பண்ண, சரி இருக்க நிலைமை அப்படி இருக்கு. ஆக அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு மன்னர்கள், சிறந்த ஒரு மனிதர்கள் தமிழர்கள் வாழ்ந்த இந்த பூமி. ஆக இப்பொழுது நிலைமையை பார்த்தால் எப்படி எல்லாம் வர்ணிக்க தோன்றியது இந்த இடத்தை. எனது உயிரின மேலான அருமை மாமா முத்தப்பா மாமா அவர்கள் நினைவாக அவர் ரசிகர்கள் ஆக்காட்டி என்ற பாடலை பாடச் சொல்லிருப்பார். 50 அன்பளிப்பு. நன்றி நன்றி.
AR Murugan பூமா நாரதரின் குரலை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக.
நமது குரலையும் பாராட்டி, ஏன்னா பொதுவாக நம்மளால எம்ஆர் ராதா குரலுக்கு சொந்தக்காரன் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம பக்கத்து ஊர்க்கார பையன் மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு நம்மளையும் பாராட்டி அன்பளி வழங்கி கௌரவப்படுத்திய அனைத்து இதயங்களுக்கும் என் சார்பாக, எனது குடும்பத்தார் சார்பாக உள்ளம் கனிந்த மனமார்ந்த நன்றி, நன்றிகள், வணக்கம். மாமா அவர்கள் சார்பாக ஆக்காட்டி என்ற பாடலை பாட சொன்னாங்க. இடத்தை பற்றி ஒருமுறை வர்ணித்து விட்டு பிறகு ஆக்காட்டி என்ற பாடலை பாடி பிறகு சந்திக்க வழக்க சந்திப்போம். நாராயணா.
தந்தன்னானா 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 தந்தன்னானா.
தந்தன்னானா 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 தந்தன்னானா. விந்தை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. நம்ம பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை.
நீதிக்கு ஒரு கட்சி உண்டு, ஜாதிக்கு ஒரு சங்கம் உண்டு,
நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்ல. சனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல,
வெறும் காடா.
இதை கேட்க யாரும் இல்லை தோடா. தந்தன்னானா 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 ஏய் தந்தன்னானா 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 தந்தன்னானா. வனத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யார் இங்கு கட்டி வைத்து கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ
விடிந்து வாசல் என்று தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும்?